தேர்ச்சி 14, தேர்ச்சி மட்டம் 14.9 14.10 இரண்டு தேர்ச்சி மட்டம் உள்ளடக்கிய தேர்ச்சி 14இன் இறுதி அலகுகள். ஆகவே இதற்கு அடுத்ததாக நிதி முகாமைத்துவம் என்ற பிரதான தலைப்பு கணக்கீட்டுக்கும் தேவைப்படுகின்ற தலைப்பாக இருக்கும். அது தேர்ச்சி 15. இந்த 14.9க்குள் என்ன கற்கிறோம் என்றால் விநியோகம், அதாவது பொருட்களை நுகர்வோருக்கு சென்றடையும் வரை நடைபெறுகின்ற விநியோகம் என்ற நோட்ஸ். அது ஒரு சின்ன அலகு, அதனால் தான் 9ஐயும் 10ஐயும் சேர்த்து செய்கிறோம். விநியோகம் என்றால் என்ன என்றதுக்கு எங்களுக்கு ஏற்கனவே அறிமுக நோட்ஸிலும் உண்டு. பொருள் உற்பத்தியை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் நகர்த்துவதே விநியோகம். இந்த விநியோகத்தின் முக்கியத்துவங்கள் என்ன என்றது சாதாரண நோட்ஸ் எல்லாருக்கும் விளங்கும். விநியோக வழிமுறைகள் என்றொரு அமைப்பு வரைபடம் காணப்படுது, பாய்ச்சல் கோட்டு வரைபடம் காணப்படுது. விநியோக வழிமுறை ஒன்று பொருள் விநியோகம், மற்றது சேவை விநியோகம். பொருள் விநியோகம் இருவகைப்படும்: நுகர்வு பொருள் விநியோகம், கைத்தொழில் பொருள் விநியோகம். சேவை விநியோகம் இருவகைப்படும்: பூச்சிய விநியோகம், தனி வழி விநியோகம். இந்த பொருள் விநியோகம் என்றதுக்குள்ள நுகர்வு பொருள் விநியோகம் என்றதுள் பின்வரும் வகைகள் இருக்கும். அதுக்கு ஒரு படங்கு இருக்கிறேன். முதலாவது பூச்சிய விநியோகம். பூச்சிய விநியோகம் என்றால் விநியோகம் செய்வதில்லை என்று எடுப்பதில்லை, உற்பத்தியாளமிருந்து நேரடியாக நுகர்வோனுக்கு விநியோகிக்கப்பட்டால் அதைத்தான் இங்க பூச்சிய விநியோகம் அல்லது நேர் விநியோகம் என்றோம். இரண்டாவது விநியோகம் தனி வழி விநியோகம். உற்பத்தியாளன் சில்லறை வியாபாரி கொடுக்க, சில்லறை வியாபாரி நுகர்வோனுக்கு கொடுப்பது தனி வழி விநியோகம். அடுத்த விநியோகம் அதிலேயே இருவழி விநியோகம். உற்பத்தியாளன் மொத்த வியாபாரி கொடுக்க, மொத்த வியாபாரி சில்லறை வியாபாரி கொடுத்து நுகர்வோனுக்கு செல்வது. அவங்க இடையிலே ரெண்டு பேர் காணப்படினும் மொத்த வியாபாரியும் சில்லறை வியாபாரியும், அதால் அது இருவழி. மேலே சில்லறை வியாபாரி மட்டுமே காணப்படுகிறார், அது தனி வழி. அதற்கு மேலே நேரடியாக விநியோகிப்பதால் அதுக்குத்தான் பூஜ்ஜியம். அதே மாதிரி மூன்று வழி விநியோகம் என்று நுகர்வுப் பொருள் விநியோகிக்கப்படலாம். அது மொத்த வியாபாரி, முகவர், சில்லறை வியாபாரி. உற்பத்தியாளரிடமிருந்து மொத்த வியாபாரி, மொத்த வியாபாரிட்டிருந்து ஏஜென்ட் முகவர், முகவர்கிட்ட இருந்து சில்லறை வியாபாரி, அதுக்கு பிறகு நுகர்வோர். ஆக அந்த வரைபடத்தை பார்த்த உடனேயே விளங்கிவிடும் விநியோகம் என்றால் என்னன்ட்டு. அதே மாதிரி கைத்தொழில் விநியோகத்துக்கும் அவ்வாறு இருக்கிறது. சேவை விநியோகத்துக்கும் சேவை விநியோகம் ரெண்டு தான் நடைபெற முடியும். நேர் விநியோகம், தனிவழி விநியோகம். அது வரைபடங்களை பார்த்த உடனே அந்த நோட்ஸ் வழங்கிவிடும். விநியோகத்தை தீர்மானிக்கின்ற காரணிகள் என்பதோட 14.9 என்ற விடயம் முடிகிறது. 14.10 இதுதான் 14வது தேர்ச்சி மட்டத்தின் இறுதி தலைப்பு. இந்த 14.10க்குள் நாங்கள் கற்பது பிரதான தலைப்பு மேம்படுத்தல், மேம்படுத்தலின் முக்கியத்துவம், மேம்படுத்தல் கலவை, உற்பத்திக்கு பொருத்தமான மேம்படுத்தலை தெரிவு செய்வதெப்படி. மேம்படுத்தல் மோட்டிவேஷன் என்றால் என்ன? பண்டத்தை சந்தையில் அறிமுகப்படுத்தி அப்பண்டத்தை தொடர்ந்தும் நுகர்வோர் கொள்வனவு செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் மேம்படுத்தல். இந்த மேம்படுத்தலானது ஆள்சார் தொடர்பாடல், ஊடக தொடர்பாடல் மூலம் நடைபெறலாம். வாய்மொழி மூலம் அந்த மேம்படுத்தல் செய்யலாம், அல்லது தொலைக்காட்சி, வானொலி, மற்றது பத்திரிகை ஊடகத்தினூடாகவும் அந்த மேம்படுத்தல் நடைபெறலாம். இவ்வாறு இந்த மேம்படுத்தலின் முக்கியத்துவங்கள் என்னென்றது தொடர்ந்து அங்காலே காணப்படுகிறது. மேம்படுத்தல் கலவை அடுத்த பிரதான தலைப்பு. மேம்படுத்தல் கலவை என்றால் என்ன? மேம்படுத்தலின் பல்வேறுபட்ட வழிமுறைகளை விளக்குவது மேம்படுத்தல் கலவை. அந்த மேம்படுத்தல் கலவையை நான் கீழொரு பாய்ச்சல் கோட்டு வரைபடத்தின் மூலம் இலகுவாக காட்டியிருக்கிறேன். மேம்படுத்தல் கலவைக்குள்ள பிரதான விடயங்கள் என்ன வரும் என்றால் விளம்பரம், தனிப்பட்ட விற்பனை, விற்பனை மேம்படுத்தல், மக்கள் தொடர்பு, நேரடி விற்பனை, நிகழ்வு என்ற 6 விடயங்கள் உள்ளடக்கினதான் மேம்படுத்தல் கலவை. கலவை என்றால் எப்பயுமே ஒன்று இருக்காது, பல்வேறுபட்ட விடயங்கள் இருப்பதால் அதுக்கு பேர் கலவை. அப்ப அந்த விளம்பரம் என்றதுக்குள்ள என்னென்ன விடயங்கள் வரும்? இந்த விளம்பரத்தை நாங்கள் எதனூடாக செய்யலாம்? காணொலி, பதாதைகள், சுவரொட்டி, அதைத்தான் அந்த விளம்பரங்கள் செய்கின்ற மார்க்கங்கள். அப்ப அந்த விளம்பரத்துக்குள்ள என்னென்ன விடயங்கள் வரும்? தனிப்பட்ட விற்பனை என்றால் என்னென்ன விடயங்கள் வரும்? அடுத்து விற்பனை மேம்படுத்தல் என்றதுக்கான நடவடிக்கைகள் என்னென்று பார்த்த உடனேயே நோட்ஸ் விளங்குகிற வகையில் அமைப்பு வரைபடம் காணப்படுகிறது. ஆகவே அதை பார்த்தவுடன் விளங்கும். பின்பு அந்த விளம்பரம் என்றதுக்கான வரைவிலக்கணம், விளம்பரங்களின் வகைகள், அதனால் சின்ன சின்ன நோட்ஸ் பார்த்தவுடனே உதாரணத்தோடையே நான் தந்திருப்பதால் உடனடியாகவே அந்த நோட்ஸுகள் விளங்கிவிடும். ஆகவே விளம்பரப்படுத்தல் வகை: ஆதார விளம்பரப்படுத்தல், வாழ்வு முறை விளம்பரப்படுத்தல், விரிவான விளம்பரப்படுத்தல், தொடர் விளம்பரப்படுத்தல் என்ற விளம்பரப்படுத்தல் என்ற வகைகள் காணப்படுகிறது. அந்த வகைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும். அடுத்தது விளம்பரப்படுத்தின நோக்கங்கள். அது எல்லாருக்கும் தெரியும். விளம்பரப்படுத்துவதன் நோக்கம் என்ன? அந்த பண்டத்தின் தகவலை வழங்குதல், அந்த பண்டத்தின் நுகர்வோர் மத்தியில் தூண்டுதல், அந்த பண்டத்தை திருப்ப திருப்ப நுகர்வோருக்கு ஞாபகப்படுத்துவது விளம்பரப்படுத்தின நோக்கங்களாக இருக்கும்.
அடுத்து விளம்பர ஊடகம் ஒன்றை தெரிவு செய்கின்ற போது, நாங்கள் எதன் ஊடாக தெரிவு செய்ய போகிறோமோ அந்த ஊடகம் ஒன்றை தெரிவு செய்கின்ற போது கவனத்தில் கொள்ளப்படும் விடயங்கள் என்ன? விளம்பரத்துக்கான கிரயம், செலவு, பொருளின் தன்மை, சந்தை பரப்பு, விளம்பரப்படுத்தும் அளவு, வாடிக்கையாளர்களிடையே அந்த ஊடகத்தின் செல்வாக்கு, அவைகள் விளம்பரப்படுத்தலின் ஊடகத்தை தெரிவு செய்கின்ற போது கவனத்தில் கொள்ளப்படும் விடயமாக இருக்கும். நுகர்வுப் பொருளுக்கான விளம்பரப்படுத்தல் என்றால் அதுக்கான கருவி வேற, கைத்தொழில் பொருட்கள் விளம்பரப்படுத்தல் என்றால் அதுக்கான கருவி வேற. கைத்தொழில் பொருட்களுக்கு எப்பயுமே தொலைக்காட்சி மூலம்தான் விளங்கப்படுத்தணும். கைத்தொழில் பொருட்களை எவ்வாறு பூட்டுவது, எவ்வாறு இயக்குவது என்ற விளக்கத்தை காட்சி மூலம் விளங்கப்படுத்தினால் தான் அவர்களுக்கு நன்றாக விளங்கும். ஆகவே கைத்தொழில் பொருட்களுக்கு பெருமளவு காட்சி மூலமான விளம்பரமும், நுகர்வுப் பொருட்கள் எல்லாருக்குமே சாதாரணமாக உடனடியாக பயன்படுத்த தெரியும் என்பதால் அவற்றை பத்திரிகைகள், சுவரொட்டிகள், துண்டு பிரசுரங்கள் மூலம் கூட அதை விளம்பரப்படுத்தலாம். விளம்பரப்படுத்தல் பண்டத்தின் கேள்வியில் என்ன தாக்கத்தை, விலையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஒரு கேள்வி கேட்டுக்கிறார்கள். விளம்பரப்படுத்துவதனால் விலையில் ஏற்படும் தாக்கம் என்ன? விளம்பரப்படுத்தின போது உடனடியாக அந்த பண்டத்துக்கான கேள்வி அதிகரிக்குமாயின் நிரம்பல் பற்றாக்குறை ஏற்பட்டு விலை அதிகரிக்கும். விளம்பரப்படுத்திய அந்த பண்டத்துக்கு கேள்வி அதிகரித்து நிரம்பல் பற்றாக்குறை ஏற்பட்டால் அந்த பண்டத்தின் விலை கூடும். ஆகவே விளம்பரப்படுத்தலால் விலையில் பண்டத்தின் கேள்வியில் என்ன தாக்கம் ஏற்படும் என்று பார்க்கிறோம். விளம்பரப்படுத்தின போது விற்பனை அதிகரிக்குமாயின் அந்த விற்பனை அதிகரிப்பதற்கு விளம்பரத்தை மேலும் மேலும் செய்ய வேண்டியிருப்பதால் அதனாலும் அந்த பண்டத்தின் விலை கூடும். ஆகவே விளம்பரப்படுத்தல் கேள்வி மற்றும் விலையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு கேள்வி கேட்டார்கள். அதற்கான விடை தந்திருக்கிறேன். விளம்பரப்படுத்தலின் போது விலை குறைவடையும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கட்டாயம் விளம்பரப்படுத்தினா விலை கூடும் இல்லை, விலை குறையும் சந்தர்ப்பம் உண்டு. விளம்பரப்படுத்தம் விற்பனை அதிகரிக்க செய்யும். அப்படி விற்பனை அதிகரிக்கின்ற போது நிரம்பல் அதிகரிக்க உற்பத்தி கூடியக்க விலை குறையும். அவை விளம்பரப்படுத்தல் கட்டாயம் விலையை கூட்டுமாண்டா இல்லை, விலையை குறைக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. ஆகவே விளம்பரப்படுத்துகின்ற போது விலை கூடலாம் குறையலாம் என்ற விளக்கத்தை பார்த்துக்கிறோம். அதே மாதிரி விளம்பரப்படுத்தல் எவ்வாறு கேள்வியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு கேள்வி என்றால் டிமாண்ட் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற வினாவுக்கும் விடை உள்ளது. விளம்பரப்படுத்தலுக்கும் பிரசித்திப்படுத்தலுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த பிரசித்திப்படுத்தல் என்றால் என்பது அடிக்கடி வார கேள்வி. பிரசித்திப்படுத்தல் என்றால் என்னென்றால் பணச்செலவு செலவொன்றை மேற்கொள்ளாமல் விளம்பரப்படுத்தல் என்றால் கட்டாயம் ஊடகங்களுக்கு பணம் செலுத்தணும். ஆனால் பிரசித்திப்படுத்தல் என்றதுக்கு பணச்செலவு ஏற்படாது. அப்ப பண செலவொன்றை மேற்கொள்ளாமல் மேற்கொள்ளப்படும் மேம்படுத்தல் நடவடிக்கை தான் பிரசித்திப்படுத்தல். அப்ப இது எப்படி நடைபெறும்? அந்த பிரதேசத்தில் உள்ள பிரபல்யமானவர்கள் மூலம் அந்த பண்டத்தை என்ன செய்யறால் விளம்பரப்படுத்துறது. அதாவது ஒரு மருத்துவருக்கு சொல்றது, இந்த இந்த டொனிக்கை குடிக்க சொல்லி பாவிக்க சொல்லி வருகின்ற நோயாளிக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த நிறுவனம் அந்த மருத்துவருக்கு ஒரு ஆலோசனை மாதிரி செய்து சேர சொல்லி கேட்கும். அப்படி பணச்செலவில்லாமல் விளம்பர மேம்படுத்தலை மேற்கொள்வதுதான் பிரசித்திப்படுத்தல். ஆகவே விளம்பரப்படுத்தலுக்கு பணச்செலவிருக்கும், பிரசித்திப்படுத்தலுக்கு பணச்செலவு இருக்காது. இந்த பிரசித்திப்படுத்தலுக்கான உதாரணங்கள் 1 2 3 உதாரணங்கள் போட்டுக்கிறேன், அது இலகுவாக விளங்கும். அதே மாதிரி தனிப்பட்ட விற்பனை என்றால் என்ன, விற்பனை மேம்படுத்தல் என்றால் என்ன என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விடயமாக அங்கே நோட்ஸ் போய் கொண்டிருக்கிறது. இலகுவான நோட்ஸ் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். சந்தை ஆராய்ச்சி, இதுதான் சந்தைப்படுத்தலின் கடைசி தலைப்பு. சந்தை ஆராய்ச்சி என்றால் என்ன? சந்தைப்படுத்தலுடன் தொடர்புடைய தகவல்களை சேகரித்தல், பகுப்பாய்வு செய்தல் மற்றும் அறிக்கை தயாரித்தல் போன்றவற்றை உள்ளடக்கிய நிகழ்வுதான் சந்தை ஆராய்ச்சி. சந்தைப்படுத்தலோடு தொடர்புடைய தொடர்பாடல்கள், தகவல்கள் சேகரித்தல், பகுப்பாய்வு, அறிக்கை தயாரித்தல். சந்தை ஆராய்ச்சியின் வகைகள்: உற்பத்தி பொருள் ஆய்வு, நுகர்வோர் ஆய்வு, சந்தை ஆய்வு. என்ன பொருளை உற்பத்தி செய்வோம் என்ற உற்பத்தி பொருள் ஆய்வு. நுகர்வோர் அந்த பண்டத்தை வாங்கக்கூடிய பொருளாதார மற்றது சமூக மற்றது விருப்பத்தோடு இருக்கிறமாண்டா நுகர்வோர் ஆய்வு. உற்பத்தி செய்வது அந்த சந்தைக்கு எந்த அளவு வழங்க வேணும், சந்தையில் பரப்பளவு பெருசா சிறிதாண்டு ஆராய்வது சந்தை ஆய்வு. அப்ப சந்தை ஆராய்ச்சி மூன்று வகையில் நடைபெறலாம்: உற்பத்தி பொருள் ஆய்வு, நுகர்வோர் ஆய்வு, சந்தை ஆய்வு. சந்தை ஆராய்ச்சியின் போது தகவல்கள் சேகரிக்கும் முறை ரெண்டு: முதன்மை தரவு, இரண்டாம் நிலை தரவு. முதன்மை தரவு என்றால் என்னண்டா, சந்தை ஆராய்ச்சியாளன் தகவலை நேரடியாகவே நுகர்வோரிடம் போய் சென்று அவர்களிடம் பேட்டி காணுதல், வினாக்களை தயாரித்து கொடுத்தல், உரையாடுதல் மூலம் தகவலை பெற்றால் அதுதான் முதன்மை தரவு. இரண்டாம் நிலை தரவென்றால் பிற ஆய்வாளர்கள் சேகரித்த தரவுகளை பயன்படுத்துவது. ஏற்கனவே அவரால் அந்த தகவல் செய்திருந்தால் அவற்றிலிருந்து அந்த தகவல்களை எடுப்பது இரண்டாம் நிலை தரவு. சந்தைப்படுத்தல் ஆய்வின் சந்தை ஆராய்ச்சியின் அனுகூலங்கள் என்னென்றால் அது சின்ன விடயம். ஒன்று, சந்தை இடர்களை அறிந்து கொள்ளலாம். சந்தை துண்டமாக்கல், சந்தை இலக்கு சந்தை என்பவற்றை இனங்காணலாம். பொருத்தமான உற்பத்தியை மேற்கொள்ள.